ஜோலார்பேட்டை கிழக்கு ஒன்றியம் பொன்னேரி பகுதியில் தெய்வ திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி மூன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு வறுமை ஒழிப்பு தினமாக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு சிக்கன் பிரியாணி மற்றும் தண்ணீர் பாட்டில் வழங்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை கிழக்கு ஒன்றியம் பொன்னேரி பேருந்து பயணிகள் நிழற்கூடம் அருகில் மனித கடவுள் தெய்வ திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்தநாளை மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கேப்டன் பிறந்தநாளை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பொன்னேரி கூற்றோடு அருகில் இரண்டாவது முறையாக சுமார் ஆயிரம் பேருக்கு சிக்கன் பிரியாணி மற்றும் தண்ணீர் பாட்டில் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மண்டலவாடி ஊராட்சி மன்ற தலைவர் மகேந்திரன், பொன்னேரி ஊராட்சி மன்ற தலைவர் நந்தினி அருள் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. முன்னிலை ஜோலார்பேட்டை ஒன்றிய செயலாளர் டி எம் அண்ணாமலை முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் கே எம் ஹரிகிருஷ்ணன் கலந்து கொண்டு கேப்டன் விஜயகாந்தின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு சிக்கன் பிரியாணி மற்றும் தண்ணீர் பாட்டில் வழங்கி சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த கழக நிர்வாகிகள் M S Kumar, M Mahesh, S Ramesh, G Perumal, R Sukumar, K Saravanan, T Devaraj, K Vinayagam, V Pachaiyappan, M Gangamani, Anandan, Anchi, Muneeswaran, Murugan, Vinod மற்றும் இந்நிகழ்ச்சியில் வார்டு உறுப்பினர்கள், மேலும் தொண்டர்கள், பொதுமக்கள், இளைஞர்கள், கழக நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள், பள்ளி மாணவர்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கி கேப்டன் எழுபத்தி மூன்றாவது பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி மாவட்ட செய்தியாளர் கேப்டன் சி ரமேஷ்.
கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. உண்மை ஜெயிக்குமடா, ஏழைக்கு நன்மை கிடைக்குமடா. கேப்டன் முதல்வர் என்றால் மக்கள் ஆட்சி நடக்குமடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா.
தன்னானே தானனா, தன்னானே தானனா, தன்னானே தானனா, தனே தன்னானா. தன்னானே தானனா, தன்னானே தானனா, தன்னானே தானனா, தனே தன்னானா.
கேப்டன் என்று சொன்னால் புது சக்தி பிறக்குமடா. கேப்டன் பெயரை கேட்டால் வந்த இடியும் நிற்குமடா. கேப்டன் நடை போட்டால் அந்த வானம் பொழியுமடா. கேப்டன் ஆள வந்தால் நாடு சோலையாய் மாறுமடா. தொண்டனை அந்நியன் போல் அவர் எண்ணியதில்லையடா. அவர் சொந்த செலவினிலே கல்வி சாலை தந்தவரடா. துன்பம் என்றால் ஓடி வரும் தூய தமிழ் மகன், உனக்கு துன்பம் என்றால் ஓடி வரும் தூய தமிழ் மகன். கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா.
தன்னானேனா தானே தன்னானா, தன்னானேனா தானே தன்னானா, தன்னானேனா தானே தன்னானா, தன்னானேனா தானே நன்னானா.
பெண்களின் முன்னேற்றம் நம்ம கேப்டன் லட்சியமே. குழந்தை நலனிலே அவர் திட்டம் உருவாகுமே. விவசாயி வேதனை மறைந்து மாறும் சாதனைகள். மாணவர் எதிர்காலம் கேப்டன் மனதின் நிகழ்காலம். நம் நன்மைக்காக வருகிறார், இந்த நாட்டுக்காக வருகிறார். இதை பாட்டுக்காக சொல்லவில்லை, நம் வீட்டுக்காக ஓட்டளிப்போம். ஓடி உழைக்க ஊழலை தடுக்க கேப்டன் வருகிறார். என்றும் ஓடி உழைக்க ஊழலை தடுக்க கேப்டன் வருகிறார். கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா. அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா. அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. உண்மை ஜெயிக்குமடா, ஏழைக்கு நன்மை கிடைக்குமடா. கேப்டன் முதல்வர் என்றால் மக்கள் ஆட்சி நடக்குமடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா. அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா. அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா. அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா. உண்மை ஜெயிக்குமடா, ஏழைக்கு நன்மை கிடைக்குமடா. கேப்டன் முதல்வர் என்றால் மக்கள் ஆட்சி நடக்குமடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா. அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா.
தன்னானே தானனா தன்னானே தானனா தன்னானே தானனா தானே தன்னானா. தன்னானே தானனா தன்னானே தானனா தன்னானே தானனா தானே தன்னானா.
கேப்டன் என்று சொன்னால் புது சக்தி பிறக்குமடா. கேப்டன் பெயரை கேட்டால் வந்த இடியும் நிற்குமடா. கேப்டன் நடை போட்டால் அந்த வானம் பொழியுமடா. கேப்டன் ஆள வந்தால்.
பிறந்த நாளை முன்னிட்டு இந்த எங்கள் சுற்று பக்கம் உள்ள அனைத்து கிராம ஏழை மக்களுக்கும், துப்புரவு பணியாளர்களுக்கும், ஸ்கூல் பள்ளி மாணவர்களுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் எங்களால் இயன்ற வரை ஆயிரம் பேருக்கு மிக சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கியுள்ளோம்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை கிழக்கு ஒன்றியத்தின் சார்பாக பொன்னேரி பேருந்து நிறுத்தம் ஏலகிரி மலை கூட்டுரோட்டில் கேப்டனுடைய எழுபத்தி நாலாவது பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு தினமாக நாங்கள் இன்றைக்கி ஆயிரம் பேருக்கு அசைவ உணவாக சிக்கன் பிரியாணி ஆயிரம் பேருக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த உணவை பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்கள், ஏழை எளிய மக்கள், முதியோர்கள், பொதுமக்கள், ஊர் பெரியோர்கள், என் கழகத்தை சார்ந்தவர்கள், மாவட்ட நிர்வாகிகள் இவங்க அனைவரும் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டாங்க. கேப்டனுடைய தொலைநோக்கு பார்வை வறுமையை ஒழிக்கணுன்றது தான். அதனுடைய நோக்கத்தின் ஒரு பகுதியாக தான் நாங்கள் இது இரண்டாவது முறையாக இந்த ஆயிரம் பேருக்கு அன்னதானத்தை நாங்கள் வழங்கியிருக்கோம். இந்த பணி மென்மேலும் தொடரும்.
இந்த ஆயிரம் பேர் அன்னதானத்தை வந்து நாங்கள் எல்லாருமே இந்த பெரிய மூட்டூர்களை, மூர்த்தியூர், பொன்னேரி, மண்டலாவாடி, கலந்திரா, சின்ன மோட்ரு இந்த எல்லா கிளையும் சேர்ந்து எல்லா உ- உறுப்பினர்களும் ஒன்றாக சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்கள் இன்னைக்கு பண்ணியிருக்கோம்.
மண்டலவாடி.
இந்த நிகழ்ச்சி மென்மேலும் கேப்டனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு எப்பவுமே தொடர்ந்து செய்வோன்றது உறுதியாக அங்கே நாங்கள் சொல்லிக்கிறோம். என்னுடைய பேர் வந்து அஹ், மகேஷ், ஜோலார்பேட்டை ஒன்றியத்தினுடைய கிழக்கு துணை செயலாளர். கேப்டன் அன்னியார் அன்னியார் எல் கே எஸ் சுதீஷ், இளைய தளபதி, இளைய Prabhakar, captain captain captain.
Captain முதல்வர் என்றால் மக்கள் ஆட்சி நடக்குமடா. கொடி பறக்குதடா கேப்டன், கொடி பறக்குதடா, அலை அடிக்குதடா கேப்டன், அலை அடிக்குதடா.
தன்னானே தானனா, தன்னானே தானனா, தன்னானே தானனா.